ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமுதா ஸ்பேஸ் சேனலில் நம்ம இந்த கட்டப்பையில் கிடைக்கிற குச்சியை வச்சு நாலு ரீயூஸ் ஐடியாஸை பற்றி பார்க்க போகிறோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இதுக்கு வந்து நான் பன்னெண்டு ஸ்டிக் எடுத்துக்கிட்டேங்க. ஒன்று வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் ஒரு நாலு ஸ்டிக்கு, டென்னில் ஒரு நாலு, ஃபைவ்ல ஒரு நாலு அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ட்டி சென்டிமீட்டர் இருக்கிற ஒரு அட்டை பெட்டி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டேன். பிரெத் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டென் சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு அட்டைப்பெட்டியை எடுத்துகிட்டு கீழே லீக் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த பாட்டத்தில் வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிடுங்க, லீக் ஆகாமல். இப்போ நம்ம வந்து White cement எடுத்துக்கிறோம். White cement எடுத்துகிட்டு வாட்டர் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அந்த அட்டைப்பெட்டினுடைய பாட்டத்தில் ஊற்ற போகிறோங்க. இது வந்து ஒரு மினிமம் வந்து ரெண்டு சென்ட் இன்ச்சு இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் மூணு இன்ச்சு கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஹைட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒயிட் சிமெண்ட்டை ஊற்ற போகிறோங்க. பேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ அட்டைப்பெட்டியில் ஊற்ற போகிறேன். பாட்டம் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் மேலே பேப்பர் ஈவனாக வச்சு வச்சுக்கோங்க. அடியிலையும் லீக் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஷேக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இது மாதிரி நான் யூஸ் பண்ணது வந்து ஒரு ஒன்றேகால் கிலோ White cement யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கு ஹைட்டாக இருக்கு இல்லையா, அந்த நாலு ஸ்டிக்கு நாலு கார்னரில் லாஸ்ட்டாக ரைட் சைடில் ரெண்டு, லெஃப்ட் சைடில் ரெண்டு வைக்க போகிறோங்க. இதை மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி சாஞ்சுது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து முட்டு கொடுத்து ஒரு கிளிப்பை வந்து வச்சுக்கலாம். கிளிப்பை வச்சு முட்டு கொடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ படத்தில் காட்டின மாதிரி நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஹைட்டு, அதுக்கு விட கொஞ்சம் ஹைட்டு, அதுக்கப்புறம் கம்மியாக ஹைட்டு, அதாவது ஃபைவு, அப்புறம் டென்னு, அப்புறம் ஃபிஃப்டீன் அப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒன் டே காய வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து மணி நேரம் காஞ்சதுனாலே காஞ்சிரும். அதுக்கப்புறம் பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து கிடைச்சதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதனால் கலர் கலராக இருக்குது. இதை நான் வந்து ஒரே ஈவனாக கலர் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக Black paint வச்சு கலர் அடிச்சிருக்கேங்க. இப்போ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் காஞ்சுது அப்படின்னு சொன்னால் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு Black paint ஒரே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி கலரு ஒன் ஒரே மாதிரி அடிச்சுக்கோங்க. இதாங்க அந்த அமைப்பு. இப்போ நான் பிளாக்கில் அடிச்சிட்டேன் பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து இந்த மேலே வந்து அப்படியே மொட்டையாக இருக்க மாதிரி இருக்குன்ட்டு நான் வந்து கிளிட்டர் டேப் இருக்கு இல்லையா, அதை வந்து சுற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் லுக்கு கொடுக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஒன்று புக் ஸ்டாண்ட் ஷெல்ஃபாக வச்சுக்கலாம். நம்ம டேபிள் மேலே வந்து கொஞ்சம் புக்ஸ் வச்சுருப்போம். நம்ம பசங்களாம் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக இருக்கும். அதுக்கு அளவாக வந்து நம்ம இங்கே டேபிள் மேலேயே வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த ஹைட் ஆர்டரில் நோட்டு, அதுக்கப்புறம் புக்ஸு இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னு சொன்னாக்கா பசங்க படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கெலாம். இதை வந்து நம்ம லோ காஸ்ட்லேயே வந்து செய்திடலாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலை தான். ஒரு ஒன்றரை கிலோ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு நாற்பது ரூபா அதுக்குள்ளே தான் வந்து செலவாகும்.
இந்த மாதிரி செய்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அப்படி இல்லை நம்மளுக்கு பிளேட்லாம் வைக்கிறதுக்கு பிளேஸ் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. பிளேட்டு, ஸ்பூனு, கிளாஸ், அதாவது வாட்டர் டம்ளர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்பியிலே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாங்க. இது ரெண்டாவது மெத்தடு எப்படி யூஸ் பண்ணலான்னு அப்புறம் உங்கள் ஐடியாவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு மெத்தடு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து மத்தாப்பு கம்பி இருக்கு இல்லையா, அது ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் இருக்கிற மத்தாப்பு கம்பி எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு மெத்தடில் நம்ம வந்து குச்சியை யூஸ் பண்ண போகிறோங்க, பார்த்துக்கோங்க. இதை வந்து நான் அந்த பிளாக் கலர் டேப் வச்சு நான் சுற்றிக்கிட்டேன். அதாவது கருப்பு பெயிண்ட் இதில் கம்பியில் அடிக்கிறது கஷ்டன்றதுனால அந்த டேப்பை வச்சு நம்ம சுற்றிக்கலாம் அப்படின்ட்டு சுற்றி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி டேப்பை நல்லா சுற்றிட்டு எஸ் டைப்பில் பெண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு ந நிறைய குச்சி, அதாவது ஒரு கம்பி, அதாவது அந்த கட்டு பேக் குச்சியில் எவ்வளோ பத்துமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஃபைவ் வந்து எஸ் பெண்டை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு கட்டை பேக் குச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து த்ரெட்டு ஒரு பக்கம் இன்சர்ட் பண்ணி இன்னொரு பக்கம் வெளியே வர மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம செவரில் எங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து அதாவது ஸ்பூனு, கரண்டி எல்லாம் தொங்க விடணும்னு கிச்சன்லேயோ இல்லைனாக்கா வளையல், அப்புறம் செயின் இதெல்லாம் வேணும் அப்படின்னு கபோர்ட்லேயோ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாங்க. பாத்ரூமில் வந்து நீங்கள் துண்டு போடுறதுக்கோ இல்லை வாஷ் பேஷனுக்கு நேராக டவல் வைக்கிறதுக்கு எதுவும் இல்லைனாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அந்த வால் ஸ்டிக்கர், அதை ஒட்டிட்டு இந்த கயிறை வச்சு வந்து நம்ம இந்த எண்டையும் இந்த எண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஹூக்கை மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஸ்பூ கரண்டிலாம் வைக்கலாம். அதே மாதிரி வளையல், செயின் எது வேணாலும் வைக்கலாங்க. டவல் கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எதை யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.